எடி அம்மா, என்ன பண்ணிட்டு இருக்க? நான் இப்ப வீட்டுல வருவேன் கேட்டியா? நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
மோளே, கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணுறியா? அம்மா ஒரு முக்கியமா சீரியல் பார்த்துட்டு இருக்கேன். சீரியல் முடிஞ்ச உடனே நானே கால் பண்ணிய மோளே. கொஞ்சம் போனவை மோளே.
என்னமா இருந்து கொடுமைப்படுத்தியா பண்டாட்டிய போட்டு? இந்த சீரியல்ல மட்டும் இப்படி போட்டு கொடுமைப்படுத்தியானே, இவன் நல்லா இருப்பானா? இப்படி இந்த பாவப்பட்ட பண்ண போட்டு கொடுமைப்படுத்தியானே. எடி அம்மா, இது உனக்கு தேவையா இந்த வயசுல இருந்து? என்ன நான் முக்கியமா வெளியே இருந்து அந்த ஃபார்மை எடுத்துட்டு வான்னு உன்னை கூப்பிட்டேன். நீ இங்க இருந்து இருந்து நான் நாடகம் பார்த்துட்டு இருக்க. இது உனக்கு தேவை? டிவி அடிச்சு உடைச்சிருவோம் பாத்துக்க. பாத்தேட்டி போல அவன் போட்டு அந்த இது பண்ணியாய். ஆ பாரு, ஏதோ வாங்கி குடிக்காம போல இருக்குது. பாரு பாரு போல, இப்ப கொள்ளலாம். இப்ப பாரு, ஓ அங்க பாரு, அவன் இப்ப தூக்கியா பாரு, அவள கொள்ளலாம் பாரு. இப்ப சூப்பரா இருக்கு. எடி, எனக்கு வயிறு பசிக்குதுடி, கொஞ்சம் சோறு போட்டு தருவியா? இப்போ மணி பன்னெண்டு மணிக்கு மேல ஆகிட்டு இல்லையா? சோறு தாடி, காலையில இருந்தே படம் பாக்கியே இல்லையா? கொஞ்சம் பொறு போல, இந்த ஒரு கொஞ்ச நேரத்துல இந்த நாடகம் முடிச்சோம். இந்த நாடகம் மட்டும் முடிஞ்சோம்னா பிள்ளைங்க முட்டை எல்லாம் புரிஞ்சு சோறு எல்லாம். இங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்குதியா? படம் பார்க்க என்ன கூப்பிடாம ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்துட்டு இருக்குதியா நாடகம் பார்க்கறதுக்கு? கொஞ்சம் அமைதியா இரு போல. அம்மா, இத மாத்து, நாடகம் போட்டு மாத்து, டான்ஸ் போடு, டான்ஸ் ஆடட்டு நாய், அத போடு, அத போடு, மாத்துதியா? இப்ப மாத்தா இல்லனா ரிமோட்டை தூக்கி எறியட்டா. குட்டி, இனி கொஞ்சம் அமைதியா இருடி. ஒண்ணு இங்க கேட்கல உனக்கு சவுண்ட்ல கே கேன்னு சவுண்ட் போடாத. இந்தா வாங்கிக்கோ. என்ன விடுடி, என்ன விடு, என்ன விடு. அப்பா, அம்மா, என்ன தலைய போட்டு பிடிச்சு இழுக்கா. இந்த நாடகத்தை நிறுத்துறியா அம்மா? மோளை இங்க கையை தான், நான் உன்னை பிடிச்சு இங்க இழுக்க, இங்க விடுடி. அவளை விடுடி, அவளை கொல்லாத, அடிச்சாத. தங்கச்சி இல்ல, அவளை விடுடி, விடுடி. ஏய், அவளை விடு. முதல்ல கிளம்புங்க, கம்பெடுத்து சாத்தி போடுவேன் இல்லைனா. ஏய் பாத்தீங்களா, கையில கொடகம் இருக்கு. கொடகம் எடுத்து ரெண்டு பேரும் சாத்தி போடுவேன். ஒழுங்கா ரெண்டு பேரும் இருங்க, இதோட முடியும். முடிஞ்சோட அமைதியா இருங்க. சாப்பாடு எல்லாம்.
ஏய், எல்லாம் எங்க வீட்டுல யாரையும் காணோம். எல்லாம் எங்க போயிட்டு வா?
ஏய், அப்பா வந்துட்டு போல இருக்கு. எல்லாம் அமைதியா இருங்க. அப்பா சவுண்ட் கேக்குது. ஏடி, அவர் அப்பா வந்துட்டாரு போல இருக்கு. கேமியா சொல்லுவாரு. நான் போய் நைஸா கிச்சனுக்குள்ள ஓடி. மம்மி, நான் உங்க கூட இருக்கேன்.
ஏய், சோற போடு, சோற போடு.